சிறப்பாக நடைபெற்ற காத்தான்குடி மீடியா போரத்தின் இருபத்தி ஐந்தாவது வருட விழாவும் ஊடகவியலாளர்கள் ஒன்று கூடலும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மீடியா போரத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவும் கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் ஒன்று கூடலும் சனிக்கிழமை காத்தான்குடி ஜஹா தனியார் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. போரத்தின் தலைவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் எம் எஸ் எம் நூர்தீன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வர்த்தக மற்றும் முகாமைத்துவ பீடாதிபதி பேராசிரியர் கலாநிதி ஏ எம் எம் முஸ்தபா பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் என் எம் அமீன் விசேட அதிதியாகவும் காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் அஸ்பர், மட்டக்களப்பு மாநகர சபை மேயர் ஊடகவியலாளர் சிவம் பாக்கியநாதன், காத்தான்குடி ஜமியத்துல் உலமா தலைவர் எம் ஐ அப்துல் கஃபூர் மதனி ஆகியோர் கௌரவ அதிதிகளாக கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஊடகவியலாளர் எஸ் ஏ கே ஃபலிலுர் ரஹ்மான் கௌரவிக்கப்பட்டதுடன் காத்தான்குடி மீடியா போரத்தின் சிறப்பு மலரும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டு சிரேஷ்ட ஊடகவியலாளர் எஸ் எம் எம் முஸ்தபா அவர்களின் முயற்சியினால் உருவாகிய காத்தான்குடி மீடியா போரத்தின் ஆரம்பகால உறுப்பினர்களாக சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான M S M Noordeen, M S A Majeed, ஆசிரியர்களான M I M Ansar, R T M Anas, I Adam Lebbai, மர்ஹூம் ஏ எச் முகம்மது, மர்ஹூம் ஏ எல் எம் ஃபலுல்லா ஆகியோர் செயற்பட்டுள்ளனர். இருபத்தி ஐந்து வருடங்கள் ஊடக சமூக பணியாற்றி வரும் காத்தான்குடி மீடியா போரத்தின் சிறப்பு நிகழ்வில் ஊடகத்துறையில் முக்கிய பொறுப்புகளில் கடமையாற்றும் ஊடகவியலாளர்கள் மற்றும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களில் உள்ள தமிழ் முஸ்லிம் ஊடகவியலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்ததுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் ஸ்கை தமிழ் பார்வையாளர்களுக்கு நாற்பது வீத தள்ளுபடி வழங்குகிறது ஏகே டின்டெக்ஸ் கார் அக்சசரிஸ் நிறுவனம். உங்க வாகனங்களின் உள் மற்றும் வெளிப்புற பகுதிகளை கடுமையான வெப்பத்தில் இருந்து மற்றும் கீறல் படாம பாதுகாக்க நானோ செரமிக் விண்டோ டின்ட் சேவைக்கு மாத்திரம் நாற்பது வீத தள்ளுபடி வழங்கப்படும்.